இலங்கையில் நடைபெற்ற யோகாசன போட்டியில் பழனி பி ஆர் ஜி பள்ளி மாணவ மாணவி சாதனை. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள பி ஆர் ஜி தனியார் பள்ளியில் பயிலும் மாணவி மெகவர்ணிகா மற்றும் மாணவன் நகுலன் ஆகியோர் இலங்கையில் உள்ள திரிகோணமலையில் உலக அளவிலான ஐயுஓஎஃப் யோகா ஃபெடரேஷன் சார்பில் நடைபெற்ற யோகாசன போட்டியில் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் பலதரப்பட்ட நாடுகளிலிருந்து சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் பலதரப்பட்ட சுற்றுகளில் பல வகையான ஆசனங்கள் மாணவ மாணவிகளால் காட்சிப்படுத்தப்பட்டது. இதில் பழனியை சேர்ந்த பி ஆர் ஜி மாணவ மாணவிகள் கப்போட்டாசனம், சிரசாசனம், பஞ்சமோத்தாசனம் போன்ற பல ஆசனங்களை காட்சிப்படுத்தி மாணவர் பிரிவில் நகுலன் முதலாம் பரிசான தங்கப்பரிசையும் மாணவி பிரிவில் முதலாம் பரிசான தங்கப்பரிசையும் தட்டி சென்றனர். தொடர்ந்து இந்த போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியை பள்ளி சார்பிலும் சமூக ஆர்வலர்களும் வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.
போமா.
பாதஹஸ்தாசனம்,
பாதஹஸ்தாசனா, திரிகோணாசனம்,
அர்த்தபட்ச.
அர்த்தபச்சிமோத்தாசனம். ஆ, ஓகே.
கொஞ்சம் காலை நேரம் ஆயிடுச்சு.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் வந்து I U Y F International Union Yoga Federation மூலிமா இன்டர்நேஷ்னல் யோகா டோர்னமெண்ட் வந்து திரிகோணமலையில் வந்து இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து தேதியில் வந்து நடைபெற்றது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா முந்நூறு பேர் பக்கம் கலந்துக்கிட்டாங்க. பல்வேறு நாடுகள், அதாவது ஆறு நாடுகளை சேர்ந்த முந்நூறு பேர் பக்கம் கலந்துக்கிட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டம் பழனி நெக்கார்பட்டியில் வந்து பிஆர்ஜி வேலப்ப நாயுடு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் சார்பாக பாய்ஸ் கேட்டகிரியில் வந்து நகுலன் முதல் தங்க கோல்டு மெடலும், கேர்ள்ஸ் கேட்டகிரியில் வந்து மேகவர்ணிகா அவங்களும் முதலிடம் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்து கொடுத்துருக்காங்க. இதற்கு முழு முயற்சியும் ஆதரவும் அளித்த பிஆர்ஜி வேலப்ப நாயுடு ஸ்கூல் மற்றும் யோகா ஆசிரியர் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஐயூஐஎஃப் இன்டர்நேஷ்னல் யூனியன் ஃபெடரேஷனில் நாங்கள் கலந்துக்கிட்டோம். அதில் முந்நூறு பேர்கிட்ட கலந்துக்கிட்டாங்க. அதில் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் சேர்ந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கோம். இதுக்கு பிஆர்ஜி ஸ்கூலில் யோகா மாஸ்டருக்கு நாங்கள் ரொம்ப thank பண்ணிக்கிறோம்.
என்ன மாதிரி யோகா அங்கே பண்ணீங்க? என்னென்ன நாடுகள்லேருந்து வந்து கலந்துக்கிட்டாங்க?
ப ஆறு நாட்டிலேருந்து வந்து சிக்ஸ் சிக்ஸ் கண்ட்ரீஸ்லேருந்து வந்து கலந்துக்கிட்டாங்க. U K, Switzerland, India and then France, Italy கலந்துக்கிட்டாங்க. நாங்கள் வந்து கபோட்டாசனா, சிரசாசனா, பச்சிமுத்தாசனா இந்த மாதிரி பண்ணியிருக்கோம்.